சராயு நதி பாயும் மாநிலம் எது? உத்தரப்பிரதேசம். உலக வனவிலங்கு தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? அக்டோபர் 4. குறிஞ்சித்திட்டு என்ற நூலின் ஆசிரியர் யார்? பாரதிதாசன். சிறந்த ஊர்களை குறிக்கும் சொல் எது? புறம். கணினியின் முதல் செயல் திட்ட வரைவாளர் யார்? லேடி லவ்லேஸ். அறிவுரை கோவை என்று வழங்கப்படும் நூல் எது? முதுமொழி காஞ்சி. இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? 3. போலி எத்தனை வகைப்படும்? 3.
நடிகர் திலகம் இலக்கண குறிப்பு தருக. ஐந்தாம் வேற்றுமை தொகை. இடைநிலையை கொண்டு முடியும் பகுபதங்கள் இரண்டினை கூறுக. கனா, செல்லா. மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவர் யார்? திரு we. Kalyana Sundaranar. Asalambigai அம்மையார் பிறந்த ஊர் எது? திண்டிவனம் அருகில் உள்ள இரட்டணை. உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் அமைந்துள்ள இடம் எது? தரமணி. சர்தார் என பெயர் பெற்ற தமிழ் அறிஞர் யார்? வேதரத்னம் பிள்ளை. தென்னாட்டு தாகூர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஏ.எஸ். வேங்கடரமணி. தமிழ்நாட்டின் அட்லி ஜேஸ் என்று அழைக்கப்படுபவர் யார்? சுஜாதா. தமிழ்நாட்டின் ஜோன்ஸ் ஆஸ்டென் என அழைக்கப்படுபவர் யார்? அனுத்தமா. தமிழ்நாட்டின் வானம்பாடி என்று சிறப்புக்குரியவர் யார்? முடியரசன். தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு. நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் அதனால் யான் உயிர் என்பது அறிக்கை வேல் மிகுந்தானை வேந்தனுக்கு கடனே என்ற இந்த பாடலின் ஆசிரியர் யார்? மோசிகீரனார். சீவகனின் ஆசிரியர் யார்? அச்சணந்தியடிகள். வினையே ஆடவர்க்கு உயிரே வாழ்நுதல் மனையறம் மகளிருக்கு ஆடவர் உயிர் என நமக்கு உரைத்தாரும் தாமே அழாஅல் தோழி அழுங்குவர் செலவே தாய் என்ற இந்த குறுந்தொகை பாடலின் ஆசிரியர் யார்? பாலை பாடிய பெருங்கடுகோ. எடுக்கவோ கோர்க்கவோ என்கின்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? வில்லிபாரதம். கடின உழைப்பிற்கு ஈடு இணை எதுவும் இல்லை என்று கூறியவர் யார்? இந்திரா காந்தி. ஒன்றென்றெறும் தெய்வம் ஒன்றென்றெரு உயர் செல்வமெல்லாம் அன்றென்றிரு பசித்தோர் முகம் பார் நல்லறமும் நட்பும் நன்றி என்றிரு நடு நீங்காமலே நமக்கு இட்டபடி என்றென்றிரு மனமே உனக்கே உபதேசம் இதுவே என்கின்ற இந்த பாடலின் ஆசிரியர் யார்? பட்டினத்தார். குடும்பமே முதல் பள்ளி என்று கூறியவர் யார்? ரூசோ. அகடு என்பதன் பொருள் என்ன? வயிறு. அத்தன் என்பதன் பொருள் என்ன? தலைவன். அரியல் என்பதன் பொருள் என்ன? தேன். அதிகர் என்பதன் பொருள் என்ன? பெரியோர். ஆகு என்பதன் பொருள் என்ன? எலி. குருவி எழுப்பும் ஒலி மரபு பெயர் என்ன? கிருச்சிடும். சுருங்கை என்ற கிரேக்க சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எது? சுரங்கப்பாதை. சாம்பான் என்கின்ற சீன சொல்லின் தமிழ் பதம் என்ன? படகு. ஏஜென்சி என்பதன் தமிழ்ச்சொல் என்ன? முகவாண்மை. அரசன் தவறு செய்யினும் அமைச்சர்கள் தவறு செய்யினும் அவற்றை அறிவிக்கும் மன்றம் எது? பாவை மன்றம். விருச்சக முனிவரால் பசி நோய் பெற்ற பெண் யார்? காயசண்டிகை. பௌத்த சமயத்தில் மதிப்புமிக்க எண் எது? 7. உவேசா அவர்களால் பதிப்பிக்கப்பட்ட முதல் நூல் எது? சீவக சிந்தாமணி. வள்ளுவர் கண்ட நாடும் காமமும் என்ற நூலின்
ஆசிரியர் யார்? தெ. பொ. மீனாட்சி சுந்தரனார். குறள் வெண் செந்துறை யாப்பு வகையால் பாடப்பட்டுள்ள பதினெண் கீழ்க்கணக்கு நூல் எது? முதுமொழி காஞ்சி. தலபுராணம் பாடும் மரபை முதலில் தொடங்கியவர் யார்? உமாபதி சிவாச்சாரியார். தொல்காப்பியர் குறிப்பிடும் ஆசிரியப்பாவின் பேரெல்லை அடிவரையறை என்ன? 1000. நம்மாழ்வாரை தெய்வமாக பாடிய ஆழ்வார் யார்? மதுரகவி ஆழ்வார். தனது உணவு குறளை எரித்த நாயனார் யார்? அரிவாள் தாய் நாயனார். பெண்ணை பழித்து மண்ணை வெறுத்து பாடிய சித்தர் யார்? பட்டினத்தார். அரை மணி நேரம் முதல் 2 மணி நேரத்துக்குள்ளாக படித்து முடிப்பதே சிறுகதை என்று கூறிய வெளிநாட்டு அறிஞர் யார்? Edgar Allan Poe. சிறுகதை உலகின் தந்தை என்று போற்றப்படும் ருசிய எழுத்தாளர் யார்? அண்டன் சகாயர். தமிழில் தோன்றிய முதல் அரையாண்டு இதழ் எது? எந்த ஆண்டு துவங்கப்பட்டது? விவசாய சஞ்சிகை 1938ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இனிவரும் உலகம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? தந்தை பெரியார்.
PGTRB Tamil தேர்வு வரை தினமும் 50 கேள்வி பதில்கள் நம் Sun Sara study YouTube சேனலில் வரும். என்னுடைய சிறு உழைப்பிற்கு உங்களின் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் பெரு உதவியாகவும் தூண்டுகோலாகவும் அமையும். நன்றி சகோ.